அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கூறியபடியே அவர் நம்மை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 1919வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான காரியத்துக்காக ஜெபிக்கணும். ஏன் என்று எதுக்கு பார்க்கும்போது சபைக்குள் இருக்கிற வாலிபர்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக ஊழியர்களாகிய நாம் ரொம்ப நேரம் ஜெபிக்க வேண்டியது இருக்கிறது. அவர்களுக்காக பிரயாசப்படும் போது தேவன் அவர்களை கொண்டு தேசத்திலே சபையிலே பலத்த காரியத்தை செய்வாராக. ஸ்தோத்திரம். இந்த நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்லப்பட்டிருக்கிறது மார்க்கு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார். பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கடந்த சில நாட்களாக தேவனுடைய ஆலயத்தை குறித்து நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு சொல்கிறார், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடுதான், ஆனால் அதை நீங்கள் கள்ளர் குகையாக்கினீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கடிந்து கொள்கிறார். அதுக்கு முன்னால் உள்ள வசனத்தை பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது, அதே அதிகாரத்தில் 15ஆம் வசனத்தில் அவர் எருசலேமுக்கு வந்தார். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவருடைய ஆசனங்களையும் கவிழ்த்து போட்டார். ஐயா, தேவனுடைய வீடு ஜெப வீடுதான், அதை வியாபார ஸ்தலமாக்க கூடாது. இன்னைக்கு அநேக திருச்சபைகளை பாருங்க, சபைகள் வியாபாரம் பண்ணுகிற ஒரு ஸ்தலமாக மாறிவிட்டது. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் எதற்காக தேவனுடைய ஆலயத்திற்காக ரத்தம் சிந்தினார்? அந்த உணர்வு இல்லாம இன்னைக்கு அநேக மக்கள் பார்க்கும்போது தேவனுடைய ஆலயத்தை பார்க்கும்போது ஒரு வியாபாரம் பண்ணுகிற ஒரு ஸ்தலமாக மாற்றினபடினால்தான் ஆண்டவரே துக்கப்படுகிறார். அவர் கேட்கிறாரு, என் வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எழுதியிருக்கு இல்லையா, நீங்க அதை விட்டு விட்டு உள்ள வியாபாரம் பண்றீங்களா சொல்லிதான் ஆண்டவர் விற்கிறவர்களையும் வாங்குகிறவர்களையும் அவர் துரத்தி விட்டார்.
ஐயா, சபை சபையாக இருக்கணும். சபைக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் ஆராதனை கிடையாதுங்க. சபைக்குள்ள 24 நேரமும் வாரத்தில் எல்லா நாளும் ஆலயம் திறந்தே இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு அங்கிட்டும் இங்கிட்டும் போற மக்கள் ஆலயத்துக்குள்ள வரணும். இங்கே இயேசு இருக்கிறார் என்று உணர்ச்சியை உணர்ந்து ஆலயத்துக்குள்ள வந்து ஜெபிக்க வேண்டும். அதான் ஜெப வீடு. ஆனா இங்க பார்க்கும்போது வாரத்தில் அந்த ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் ஆராதனை முடித்த பிறகு மற்ற நேரங்களில் அவங்க உடைய மனதின்படி செய்கிற வியாபார ஸ்தலமாக இருக்கிறதுனால தான் ஆண்டவரே வேதனைப்பட்டு அவ்வளவு பேர்த்தையும் அடிச்சு பத்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சபையில் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் நம்முடைய ஊழியத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால், நம்மை மேன்மையாக வைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஆலயத்தை அதை ஒரு ஜெப வீடாக நானும் நீங்கள் பார்க்க வேண்டும். அதை ஒரு வியாபார ஸ்தலமாக நானும் நீங்கள் பார்க்கக்கூடாது. சபைக்குள்ள எந்த விதமான வியாபாரங்களும் செய்யக்கூடாது. ஜவுளி வியாபாரம் பார்த்தேன், பூ வியாபாரம் பார்த்தேன், அந்த வியாபாரம் பார்த்தேன். இன்னைக்கு அநேக சபைகளில் இப்படிப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு நடக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொன்னபடி எல்லா ஜனங்களுக்கும் என் வீடு ஜெப வீடு எனப்படும். அங்கே வந்து மக்கள் ஜெபம் பண்ணுவார்கள், விடுதலை அடைவார்கள், சுகம் பெறுவார்கள், நன்மையான காரியத்தை பெற்றுக்கொள்வார்கள், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஆண்டவர் சபையில இருக்கிறார். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படுகிற எல்லா ஜெபத்திற்கும் என் செவிகள் கேட்டவனுமா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறார். ஆகையினால நான் போகிற தேவாலயத்தை அது ஜெப வீடாக நினைக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்க ஒவ்வொரு நாள் காலை மன்னா நேர்களாகிய நீங்க போற திருச்சபையை ஒரு ஜெப வீடு, தேவன் தங்கி இருக்கிற தேவாலயம், ஆண்டவர் உலாவி கொண்டிருக்கிற ஒரு தேவாலயம் அப்படிங்கிற ஒரு தரிசனம் நமக்கு இருக்கும்படி சொன்னால் ஆண்டவர் அந்த ஆலயத்துக்குள்ள வெளியே இருக்கிற மக்களை பூரா உள்ள கொண்டு வருவார். நீங்க வியாபாரம் பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னா வியாபாரம் பண்ண தான் உள்ள வருவாங்க, ஜெபிக்கிறதுக்கு வர மாட்டாங்க, ஆண்டவர் தேடி வர மாட்டாங்க, ஆண்டவர் ஆராதிக்க வர மாட்டாங்க. ஆகினாலே அன்புக்குரியவர்களே, நான் உங்களுக்கு அன்பாய் சொல்லுகிறேன், ஆண்டவர் சொன்னபடி சொல்லுகிறேன், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். அதை நாம் ஒருபோதும் வியாபார ஸ்தலமாக எண்ணக்கூடாது. சபையில இருக்க வேண்டிய காரியங்கள் தான் இருக்க வேண்டும். வியாபாரத்துக்குரிய எந்த அறிகுறிகள் சபைக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் வேதனைப்படுவார், நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. ஆகினாலே நம்முடைய ஆலயத்தை ஒரு ஜெப வீடாக எண்ணுவோம்.
ஆலயத்தில் போய் வீணான கதைகளை பேசாதீர்கள். நீ எப்போ நீங்கள் ஜெப வீட்டுக்கு ஆலயத்துக்குள்ளே போறீங்களோ முழங்காலில் நின்று வேதத்தை வாசியுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், ஆண்டவரை துதியுங்கள், ஆராதிங்கள். வீண் பேச்சுகளுக்கு அங்கே இடம் கொடுக்காதீர்கள். அப்பொழுது ஆண்டவர் நம்மை குறித்து சந்தோஷப்பட்டு நம்மை உயர்த்துவார். அப்ப நீங்க போகிற ஒவ்வொரு ஆலயத்தையும் நீங்க ஜெப வீடாக எண்ண வேண்டும். ஏசப்பா அந்த ஆலயத்தில் இருக்கிறாரு, இங்க வச்சு எந்த கொடுக்கல் வாங்கல் உள்ள வைக்கக்கூடாது. சபைக்குள்ள கடன் கொடுக்கிறது, சபைக்குள்ள கடன் வாங்குறது, சபைக்குள்ள கொடுக்கிற வியாபார நோக்கில் எந்த காரியமும் சபைக்குள்ளே செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை கடிந்து கொள்வார். அல்லேலூயா. அது நமக்கு ஆண்டவருடைய ஆலயமாக இருக்காது, வியாபார ஸ்தலமாக மாறிடும். அதனால தான் கத்தரிச்சாரு, எல்லாத்தையும் அடிச்சு விரட்டினார். சாட்டையை பின்ன வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனாலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த சபையை ஜெபவிடாக எண்ணுவோம், ஜெபவிடாக எண்ணி ஜெபம் பண்ணுவோம். அந்த ஜெப வீட்டில் வைத்து தான் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், நம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், பிள்ளைகளை ரட்சிப்பார், நம்முடைய கையின் பிரயாசத்தை வர்த்திக்க பண்ணுவார், நம்மை 1000 மடங்கு உயர்த்துவார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாக இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். நீர் எங்கள் தந்த தேவாலயத்தை ஜெப வீடாக எண்ணுவதற்கு உதவி செய்யுங்க. அந்த ஜெப வீட்டை எந்த வியாபார நோக்கங்கள் உள்ளே நடைபெறக்கூடாது. ஆண்டவரே, நீங்க அற்புதங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
28ஆம் தேதி.